முடியுமான அளவு என் குடும்பத்துல உள்ள எல்லாருமே நல்லா இருக்கணும். எனக்கு துவா செஞ்சனோ இல்லையோ, என் குடும்பத்துல உள்ளவனுக்கு துவா செய்யணும். ஏ நான் எனக்கு செய்யற துவா கபூலா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா அடுத்தவனுக்காக நாங்க செய்யக்கூடிய துஆ, அந்த துஆவுக்கு அல்லாஹ் மலக்குமார போட்டு ஆமீன் சொல்ல வைக்கிறான். மலக்குமார் என்ன சொல்றாங்க தெரியுமா? ஆமீன் வலக்கபில் மிஸ்ல், யா அல்லாஹ் இவனுக்கும் இதே போல நீ குடு. யாரோட துஆ? மலாய்க்காமார்களோட துஆ. ஒரு முஸ்லிமான அடியானுக்கு இன்னொரு முஸ்லிமான அடியான் துஆ செய்வதன் மூலமாக அந்த முஸ்லிமான அடியான் மலாய்க்காமார்களோட துஆவை பெற்றுக்கொள்றான். இந்த அளவுக்கு எல்லாம் இருக்குது. இதே ஆப்போசிட் தான். நாங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சா இப்படி கிடைக்கும். அதே மத்த பக்கத்துக்கு யோசிச்சா இதை விடவும் பல மடங்கு அல்லாஹ் அதுக்கும் வச்சிருக்கிறான். அடுத்தவனுக்கு வெற்ற குழியில நாங்க தான் விழுவோம். அது உலகத்துல எக்ஸ்பீரியன்ஸ்ல உள்ள ஒரு விஷயம், கண்ணால காணக்கூடிய ஒரு விஷயம் தான். ஒருத்தனுக்கு ஒரு அநியாயத்தை நாங்க செய்ய நினைச்சோம்னா அதே அநியாயத்தை எல்லாம் எங்கட தலையில கொண்டாந்து இறக்கிடுவான். இது எக்ஸ்பீரியன்ஸ்ல நடக்கிற விஷயம் இது.